ஹலோ மக்களே, லைவ் வாங்க, சேட் பண்ணுங்க. ஹலோ வணக்கம். Happy new year. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு லைவ் போட முடியல, கோவிலுக்கு போயிட்டோம். வந்து வீட்டுக்கு வர மணி 2 மணி ஆச்சு. வந்ததுக்கப்புறம் லைவ் போடலை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy new year.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். வந்துட்டேன் வந்துட்டேன். முருகன், ஹாய் முருகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy new year. Hi, hello, வணக்கம் மக்களே, இனிய மதிய வணக்கம். லைவ் வாங்க, சேட் பண்ணுங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹலோ மக்களே, கமெண்ட் பண்ணுங்கோ. ஹலோ வணக்கம், இனிய மதிய வணக்கம். லைவ் வாங்க, சேட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். ஹலோ. ஹாய், ஹலோ, வணக்கம். Happy new year. Live வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வாங்க மக்களே, வாங்க பேசலாம். ஹலோ. ஹலோ வணக்கம்.
வாங்க மக்களே, லைவ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, லைவ் வாங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க, சேட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். மணி சாப்பிட்டாச்சா? இல்லை மணி, இனிமே தான் சாப்பிடணும். சமையல் இப்போ தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாம்பார் சாதம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? காலையில் சாப்பிட்டாச்சு. காலையில் இட்லி சாம்பார். ஹலோ, வணக்கம் மக்களே, லைவ் வாங்க, சேட் பண்ணுங்க. நான் சாப்பிட்டேன். அப்படியா? என்ன சாப்பிட்டீங்க மணி? என்ன சாப்பிட்டீங்க? புளி சாதம். அப்படியா? எனக்கு புளி சாதமே பிடிக்காது. புளி சாதம், லெமன் சாதம்னா பிடிக்காது. ஒன்லி சாம்பார், அவியல், ரசம், சிக்கன், மட்டன், முட்டை, அவ்வளோதான். புளிக்குழம்பு பிடிக்காது, புளி சாதம் பிடிக்காது, லெமன் பிடிக்காது. இஷ்டப்பட்டு சாப்பிட மாட்டேன், கஷ்டப்பட்டு சாப்பிடுவேன்.
புளி ஐட்டங்கள்லாம் கஷ்டப்பட்டு சாப்பிடுவேன். ரசம் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால புளி சாதம் அவ்வளோவா எனக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கு பிடிக்காது. மணி, நீங்கள் சேனலா? Support idea? Channel என்றால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சேனல்னால் நானும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறேன். இல்லை ஏற்கனவே நான் சப்போர்ட்டு பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை. லைவு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைவ் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கை போட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் கொடுங்க. லைவ் வாங்க. ஹாய் ஹலோ மக்களே, வரவங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க லைவ் சாட் பண்ணுங்க.
ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். லைவ் வாங்கோ, சாட் பண்ணுங்கோ. நியூ இயர் எப்படி போச்சு? மணி இருக்கீங்களா? நியூ இயர் எப்படி போச்சு? நன்றாக போனதா? எங்கேயாவது போனீங்களா? டூர் போனீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? Welcome to Viji official live chat. வாங்க, லைவ் வாங்க, சேட் பண்ணுங்க. லைவ் போடாதவங்க ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் போடுங்க. ஹலோ, வணக்கம் யூடியூப் நண்பர்களே, இனிய மதிய வணக்கம். Happy new year, happy new year. இன்னைக்கு நாள் நேரம் தப்பி போட்டதுனால லைவுக்கு வரல நிறைய பேர். 12 மணிக்கு லைவ் போடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் வேலையாயிட்டு லேட்டாக லைவ் போட்டதுனால என் தம்பி செந்தில் வரல.
ஹலோ, வணக்கம். வாங்க மக்களே. கரணம் தப்புனால் மரணம் அப்படிங்கிற மாதிரி நேரம் தப்பினால் லைவ் வந்து மரணம் தான். அதனால் லைவ் வந்து டயத்துக்கு போடுங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதில் போடுங்க லைவு. ஆனால் பாசக்கார மக்கள் வந்து எப்போ லைவ் போட்டாலும் வந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு நல்ல இது. நமக்கு அந்த டைம் தப்பிச்சுன்னா யாருமே வரமாட்டேன்றாங்க. ஓகே மக்களே, நாளைக்கு லைவ் வரேன். 12 மணிக்கு லைவ் வரேன். இன்னைக்கு லைவ் வந்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி. Thank you so much. Love you all. Support பண்ண அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. நாளைக்கு 12 மணிக்கு லைவ் போடுவேன், ரெகுலர் டைம். இன்னைக்கு நேரம் தப்பி லைவ் போட்டேன். அதனால் மக்கள் யாரும் ஆளை காணோம். ஓகே, லைவை முடித்துக் கொள்கிறேன். டாடா, பாய் பாய்.